ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சிக்கனே இல்லாமல் சிக்கனை விட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் பார்த்த உடனே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணுங்க. அந்த மாதிரி ஒரு கிரேவி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த கிரேவியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸாக இருக்கட்டும் இல்லை வெரைட்டி ரைஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வந்து ரெண்டு எல்லாத்துக்குமே வந்து மிக்ஸ மிக்ஸ் பண்ணி வந்து சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த கிரேவியில் உள்ள அந்த வெங்காயம், அந்த முட்டைக்கோசு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருந்ததுங்க. ஒயிட் ரைஸ் கூட அப்படியே பெரட்டி சாப்பிடும்போது சும்மா அல்டிமேட்டாக வந்து இருந்ததுங்க. ஏன்னா நம்ம ஒயிட் ஒயிட் ரைஸுக்கு வந்துட்டு வேறு எந்த இதுவுமே தேவையில்லைங்க, இது ஒன்று மட்டும் வந்து போதுங்க. அவ்வளோ ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக வந்து இருந்ததுங்க. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். ஒயிட் ரைஸ் மட்டும் இல்லைங்க, இது வந்து நாம் வந்து இன்றைக்கி வந்து இது புதினா ரைஸ். இந்த புதினா ரைஸ் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த ரைஸு கூட நம்ம சேர்த்து வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து இருக்குங்க. இப்போ இதுக்கு இதை நாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு கொத்தமல்லி அதாவது வரமல்லி, ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் ஒரு பத்து பத்து வந்து முந்திரி, அது கூட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து இஞ்சி மட்டும் நான் போடலை. அதுக்கு பதிலாக நம்ம வந்து சின்ன வெங்காயம் ப்ளஸ் வந்து பூண்டு, இது வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நாம் இந்த தண்ணி வந்து லைட்டாக வந்து கொதித்த உடனே நம்ம வந்து எடுத்து வச்ச சோயாபீன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வந்து சோயாபீன்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாம். அது வந்து ஊறிக்கிட்டே இருக்கட்டுங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச வெங்காயம் ப்ளஸ் பூண்டு இது ரெண்டையும் போட்டு நல்லா வந்து வதக்கலாம். இதை வந்து சிம்மிலேயே வந்து போடுங்க. எவ்வளோ தூரம் வந்துட்டு ஸ்லோவாக வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வச்சுக்கோங்க. நான் வந்து கரண்ட் அடுப்பில் வைக்கிறனால எவ்வளோ ரொம்ப கம்மியான இதாக வந்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து கருகக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இது ரொம்ப கருகுச்சு அப்படின்னா டேஸ்ட்டு வந்து மாறிடும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா முந்திரி, அந்த முந்திரியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து முந்திரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் பூ கூட வந்து சேர்த்துக்கலாம். இது கூடயே பார்த்தீங்கன்னா வரமல்லியும் நாம் வந்து சேர்த்தாச்சுங்க. இதை சேர்த்து எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இதுலேயே வந்து சோம்பு, ஜீரகம் வந்து நம்ம யூஸ் பண்ண வேணாம். சோம்பு வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல் வந்து இருக்கும், இந்த கறியோட டேஸ்ட் வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து சோம்பு வந்து போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ரொம்ப கருக வறுக்காமல் மீடியமாக வந்து போட்டு வறுத்துக்கிறேங்க. இப்போ இதெல்லாம் வதக்குனதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்ச அந்த தூள் இருக்கு இல்லையா, மிளகாய் தூள், அதுமாரி காஷ்மீரி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா அடுப்பை ஆஃப் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா இந்த பொடி இந்த பொடியெல்லாம் வந்து கருக ஆரம்பிச்சிரும். அதுக்காக அதை எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயை எடுத்துகிட்டு ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கடலை எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜோடைய டேஸ்ட் வந்து அப்படியே வந்து இருக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும்தான் இன்றைக்கி வந்து நான் வந்து போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு வந்து கருவேப்பிலை இதையும் போட்டு இதுலேயே நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதில் நீங்கள் சோம்பு இதெல்லாம் போடலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லைங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அரைக்கிற பொருளில் வந்து எல்லாமே சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ இது என்ன கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? நான் அதே ஸ்பூனை வச்சுட்டு நான் வதக்குறனால அதில் உள்ள அந்த மசாலாலாம் வந்து அதிலேயே வந்து படுதுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு அந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கணும். வெங்காயம் எவ்வளோ தூரத்துக்கு வதக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து ரொம்ப கருகலாக இல்லாமல் அதுக்கு முந்தின ஸ்டேஜில் வந்து எடுத்துருங்க. இதுக்கு வந்து கறி மசாலா, பட்டை, அந்த இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை மட்டும் நான் வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து எதுவுமே வந்து போட போகிறதில்ல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பட்டை, லவங்கம் இதெல்லாம் கூட வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த இலை மட்டும்தான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம நிறையா போட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து வாடடிக்கும், அந்த கறியோடைய வாடை வந்து ரொம்ப தூக்கலாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நான் யூஸ் பண்ணலை. இதில் வந்து ஒரு கொஞ்சமாக, ரொம்ப இல்லாமல் கொஞ்சமாக வந்து முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து முட்டைக்கோஸ் இல்லை அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. முட்டைக்கோஸ் போட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்கும் இந்த கிரேவிக்கு. அதுக்காக தான் வந்து ஒரு கொஞ்சமாக, ரொம்ப இல்லாமல் கொஞ்சமாக எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. நல்லா பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வந்து வதங்கிருச்சு. அதே போல் தக்காளியும் வந்து நீல வாக்கில் தான் வந்து நான் வந்து நறுக்கியிருக்கேன் இன்னைக்கு. அதையும் போட்டு இதிலே வந்து வதக்கிக்கலாம். தக்காளி போட்ட உடனே நாம் வந்து உப்பு போட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு தக்காளி வந்துட்டு நல்லா வந்து வதங்கும். தக்காளி முடிஞ்ச வரைக்கும் நல்ல பழமாக இருக்கக்கூடிய தக்காளியாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்துட்டு இது வந்து அவியும். இப்போ இது எல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கலாங்க. வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று பாருங்கள், நம்ம தக்காளி பாருங்கள் நல்லா சூப்பராக வந்து வதங்கிருச்சு. இப்போ நாம் அந்த ஊற வச்சோம் இல்லையா மீல் மேக்கர் சோயா பீன்ஸை வந்து அதில் போட்டுடலாம். அதில் போட்டுட்டு இதையும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு வதக்குங்க, அதுவே வந்து போதும். ரொம்ப நேரம் வந்து வதக்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்துட்டு இதை வந்து கொதிக்க வைக்க போகிறோம், அதனால தான். இப்போ இது எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். சூடு ரொம்ப ஓவராக நம்மளுக்கு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சிம்பிளில் வச்சுட்டு நீங்கள் வந்து வதக்க ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இதெல்லாம் வந்து வதக்கியாச்சுங்க. நாம் அரைச்சி வச்ச அந்த விழுதுகள் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு, நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தான் வந்து தண்ணி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். நிறையா தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. ஏன் நம்ம கொஞ்சமாக ஊற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா ஊற்றுறோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். கொஞ்சமாக ஊற்றுறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், இந்த அளவுக்காக தண்ணி வந்து போதும். இதை வந்து நீங்கள் தண்ணிலாம் ஊற்றுனதுக்கு அப்புறமா ரொம்ப நான் சொன்ன மாதிரி சிம்மில் வந்து வச்சுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இடையில இந்த மாதிரி வந்து கிளறி விடுங்க. ஏன்னா இடையில இடையில கிளறி விட்டால் தான், இல்லைன்னா கீழே வந்து ரொம்ப பிடிச்சிரும். அப்புறம் நம்மளுக்கு வந்து ரொம்ப அந்த கிரேவி ஃபுல்லாக கீழே வந்து ரொம்ப பிடிச்சா போயிடும். மேலே வந்து சோயாபீன்ஸ் மட்டும்தான் வந்து இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே வந்து இருங்க. அது சூப்பராக நம்மளுக்கு வந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைனலாக மேலே வந்து எண்ணெய் வந்து வர வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான கிரேவி வந்து ரெடியாக இருக்குங்க. எவ்வளோ பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதை சாப்பிடணும் அப்படிங்கிற ஆவல் வந்து இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ரைஸு, சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இந்த கிரேவியை பார்த்தாவே நம்மளுக்கு வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது தோணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஃபைனலாக அதே மாதிரி ரெண்டு பச்சை மிளகா, உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும்னா ஃபைனலாக ரெண்டு மூணு பச்சை மிளகா வந்து கிள்ளி போட்டுட்டு எ எடுத்து இறக்குனீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறதுனால இந்த கிரேவி வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு நம்ம பார்க்கலாம். நான் வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து ஒரு கிரேவி ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Okay, bye.